வணக்கம் நேயர்களே. சித்ரா பௌர்ணமி அன்று இதை செய்தால் வெற்றி. இதுவரை எவரும் சொல்லாத ஒரு அற்புதமான பதிவை தருகிறேன். பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். சித்ரா பௌர்ணமி அன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை 1 கோடி மடங்கு நம்பிக்கையோடு செய்யுங்க. விபரீதமான ஒரு ராஜயோகத்தை நீங்கள் பெறலாம். மேசத்தில் இருக்கக்கூடிய சூரியன், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன், சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது திங்கட்கிழமை வரக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று ஜவுளி வகையை சார்ந்த பொருள்களை வைத்து வணங்கி வழிபடலாம், வெற்றி உண்டாகும். இந்த சித்திரை தென்னங்கீற்று, வன்னி மரக்குச்சி, வில்வ மரக்குச்சி இது மூன்றையும் வைத்து வணங்கி வழிபட்டால் எவ்வளோ பெரிய திருஷ்டி இருந்தாலும் போகும், வியாபாரம் செழித்து ஓங்கும். அதே போல் இந்த சித்திரை நட்சத்திரத்தை அன்று செய்யக்கூடிய ஒரு சில செயல்கள் வெற்றி உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரம் மூலம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று அனுமார் படம் வைத்து வணங்க வேண்டும். 2 நாய்களுடைய படங்களை வைத்து வணங்க வேண்டும். சஞ்சீவி மலையை கொண்டு வரக்கூடிய அனுமாரை வணங்கினால், ஏன் அனுமார் கோயிலுக்கு சென்று வடைமாலை சாத்தினால் இந்த நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் வெகு காலம் நிலைத்து நிற்கும், வெற்றி மேல் வெற்றி வரும். பைரவர் சன்னதிக்கு சென்று வேண்டி பிரார்த்தனை செய்தாலும் மிக மிக சிறப்பாக இருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று மாலை வேளையில் வஸ்திரம், அதாவது விஸ்வகர்மா கோவிலுக்கு செல்ல வேண்டும். காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி வழிபட வேண்டும். வில்வ மரத்தடியில் 48 நெய் தீபங்களை ஏற்றி வணங்கி வழிபட வேண்டும். சிவனுடைய திருவிளையாடல் புராணங்களை அன்று படித்தால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். அன்றைய தினம் மஞ்சள் அரிசி வைத்து இறைவனை வணங்க வேண்டும். போர்வெலுக்கு ஒரு கும்பத்தில் நீர் வைத்து வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். அன்றைய தினம் புது தலவாணி வாங்கினால் சிறப்பு உண்டாகும். அதேபோல் அன்றைய தினம் திருமணம் ஆகாதவர்கள், தள்ளி போனவர்கள் கல்யாண மண்டபத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சென்று பாலும் பழமும் வாங்கி தந்தால் வெற்றி உண்டாகும். அதே போல நிச்சயதார்த்தம் என்று சொல்லக்கூடிய தாம்பூலத்தை வாங்கி வைத்து கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு மாலை மாற்றினால் திருமணம் உடனடியாக நடக்கும். திருமணத்திற்காக மஞ்சள் பத்திரிகையை வாங்கி வைத்தால் நன்மை உண்டாகும். மஞ்சள் சேலையை வாங்கி வேஷ்டியும் வாங்கி இறைவனுக்கு சாற்ற நன்மை உண்டாகும். அதே போல புதிய வளையல் வாங்குதல், பூமாலை வாங்கி தருதல், நண்பர்களை வரவேற்றல், சமபந்தி சம்பந்திகளை வரவழைத்து அவர்களுக்கு வளையல், குங்குமம், மஞ்சக்கிழங்கு தந்து அவர்களை உபசரித்தல், இதுபோன்ற விஷயங்கள் நன்மை உண்டாகும். புனித நீர்களில் நீராடுதல், பெரியவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குதல், கோவிலில் தீபம் வழிபாடு செய்தல், வாசனை பொருள்களை வாங்குதல். அதேபோல் இரவு காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வெப்பத்தை தரக்கூடிய சூரிய பகவானை இரவு நேரத்தில் வணங்கி வழிபடுதல், ஜவுளிக்கடை சென்று வருதல், பலசரக்கு கடையில் பலசரக்கு வாங்குதல், நவமணியோ நவரத்தினமோ வாங்கி வைக்கலாம். இதனால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். அதே போல பல ஜனங்கள் கூடக்கூடிய இடங்களுக்கு சென்று வர வேண்டும். நாதஸ்வரம், இசைக்கருவிகள் இவைகளை வாசிப்பவர்களுக்கு சிறு தட்சணை கொடுக்கலாம். அதே போல உங்கள் வாழ்க்கையில் ஒன்றை விட்டு விட்டு ஒன்றை வாங்கினாலும் சித்ரா பௌர்ணமி மிகுந்த மகத்தானதை, அற்புதத்தை அள்ளித்தரும். மறக்காமல் இதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. அன்னைக்கு வெற்றி, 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 வெற்றி.